போடு, இழக்காத. ஏன் லீடா, ஏன் லீடா.
வா வேலவ வா வேலவ. கும்பலா மீன் கிடக்கு என்ன?
100 ரூபா கொடுப்பாங்க.
ஒரு ஆளுக்கு 100 ரூபா.
பொம்பளைகளுக்கு 100 ரூபா, ஆம்பளைகளுக்கு 200.
திடீர்னு பாருங்க, உலக புகழ் பெற்ற நம்ம அண்ணன் இவனை உறிஞ்சி இப்போ ரத்தத்தை குடிக்க போகுது பாருங்க. முட்டையும்
இவ்வளோ கஷ்டத்தையும் துன்பத்தையும் அனுபவித்து அங்கேருந்து ஊர் கடந்து ஊர் வந்து இவ்வளோ எவ்வளோ நாங்கள் அழாப்பட்டு இந்த வயசுலேருந்து கடற்கரை அனுபவித்து இது வரைக்கும் பாடுபட்டு இந்த ஒரு வயசு போய் பார்த்தீங்கன்னா கடலுக்கு மட்டும் முத்தம் எதையும் பண்ண மாட்டோம்.
கடலுக்கு வர்றீங்களா? ம் ம் போவீங்க. வேற எந்த வேலையே கிடையாது.
வர கொத்தரை வேலை, இசுமண்டு வேலை எதையும் பண்ண மாட்டோம்.
ம் எதுக்குமே கிடையாது. ஒரு கூட.
வா வேலை வா வேலை வெட்டா வெட்டா.
ஹாய் மக்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு 2-3 வீடியோ பார்த்தீங்கன்னா கோவில் சம்மந்தமான வீடியோ போட்டிருப்போம், மலை ஏறி இருப்போம். இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஊரில் வந்து ஃபேமஸ் பார்த்தீங்க அப்படின்னா கரவலை மீன். அந்த கரவலை மீன் எப்படி இழுக்கிறாங்க, அந்த கரவலை எப்படி இழுக்கிறாங்க அப்படிங்கிறத உங்கள்கிட்ட நான் காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி யதார்த்தமாக நான் இங்கே dhanushkodi க்கு வந்தேன். ஸோ இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா இழுக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. ஆனால் யதார்த்தமாக வந்தேன், நல்ல வேலையாக போச்சு. நம்மளுக்காகவே கரவலை இழுத்துக்கிட்டு இருக்காங்க. கரவலை இழுக்கிறது ஒன்றும் அவ்வளோ சாதாரணமானது கிடையாது. நம்மளாம் மீனை வீட்டுக்கு வாங்கிட்டு போய் சமைச்சு ஈஸியாக சாப்பிட்றோம். ஆனால் அந்த மீனை பிடிக்கிறதுக்கு நம்ம மக்கள், மீனவ மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க போகலாம்.
வா வேலவ வா வேலவ வா வேலவ. எக்காலில எருது கட்டி சேலை உள்ள கூடாது, உள்ள எழக்கூடாது. வா வேலவ வா வேலவ வா வேலவ.
ஸோ மக்களே, இதுக்கு பேர் தாங்க கரவலை இழுக்கிறது. இந்த கரவலை எங்கே இழுத்துக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த dhanushkodi க்கு போவோம்ல, dhanushkodi க்கு போகிற ரோட்டில் நீங்கள் வலதுபுறமாக பார்த்தீங்க அப்படின்னா கடல் வந்து அமைதியாக இருக்கும். அந்த சைடில் வந்து இன்றைக்கி இழுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதை தான் நம்ம எடுத்திருக்கோம். இப்போ ஒருத்தவங்க போகிறாங்கல்ல கையில் கயிறு கொண்டுக்கிட்டு, அந்த கயிறை இடுப்பில் கட்டி அப்புறம் அந்த ஃபோர்ஸுக்கு அந்த வலையிலையும் சுற்றிக்கிட்டு அப்படியே இழுப்பாங்க. ஏன்னா கையால் மட்டும் இழுத்தா கை வலிக்கும், அவங்க உடம்புலையும் அந்த கயத்தை கட்டி இழுத்தா தான் அந்த ஃபோர்ஸுக்கு வந்து வலையை இழுக்க முடியும் அப்படிங்கிறதுனால கயிறு கட்டிக்கிட்டு இழுப்பாங்க. ஸோ பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஸோ கரவலைனா என்னென்னா, சிம்பிளாக சொல்லணும்னா கரையில் உள்ள மீனை அப்படியே நடுவில் மடக்கி ரெண்டு பக்கத்துலேயுமே வலையோட எண்டை கொண்டு வந்துட்டு ரெண்டு பக்கத்தையுமே மக்கள் நின்று இழுப்பாங்க. நடுவில் உள்ள வலையில் போய் மீன் மாட்டும். இதுதான் கரவலை. இது எப்படிங்கிறத, எப்படி மாட்டுது, எதில் மாட்டுது அப்படிங்கிறத நம்ம வரிசையாக நான் உங்களுக்கு காமிக்கிறேன், பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஐயா இங்கே வாரு, இங்கே வாரு, யாருன்னு? ஏ இப்படியே வந்தேங்க நான் பாட்டுக்கு வீடியோ எடுக்கிறதுக்காக. பார்த்தா நிகால் லைஃப்னு ஒரு வாடிகளை சுற்றிக்கிட்டு தெரியுது. நண்பா நண்பா, எப்போ வந்தீங்க, எப்படி இருக்கிய? ஏதோ உங்கள் புண்ணியத்தில்.
யார் நீங்கள் மட்டும் தான் வந்தீங்களா? யார்? இதில் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லி ஆகணும். நம்ம எல்லாருமே சாதாரணமாக நினச்சிட்றோம் ஃபிஷர்மேனை பற்றி, ஈஸியாக மீனை பிடிச்சிடறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுலேயும் இந்த கரவலை இழுக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அதுவும் இன்றைக்கி கடல் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே ஆக்ரோஷமாக இருக்குது. இந்த ஆக்ரோஷத்துக்குள்ளே வலையை நடுவில் போட்டு இழுக்கணும். ஸோ அந்த இழுக்கிறது வந்து ஒரு ஆள் ரெண்டு பேருனால முடியாது. கிட்டத்தட்ட ஒரு 20-30 பேர் வேணும். இந்த சைடில் ஒரு 10 பேர், அந்த சைடில் ஒரு 10 பேர், கிட்டத்தட்ட ஒரு 20 பேருக்கு மேலே சேர்ந்து அந்த வலையை இழுக்கணும். வலையை இழுக்கிறதும் சாதாரண விஷயம் கிடையாது. அவங்க படுற கஷ்டத்தை அவங்களுடைய மூஞ்சில் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். அவங்க அதை மறைக்கணும்னு சொல்லிட்டு தான் அவங்க ஒரு விஷயத்த வாயால் கத்தி கத்தி பேசி பேசி அவங்க அந்த வலையை வந்து இழுக்கிறாங்க. அவங்க எப்படி பேசுகிறாங்க அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள்.
போடு இழக்காத.
இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க கொண்டு வந்த தண்ணி வந்து முடிஞ்சு போச்சு. ஸோ காலையில் 6 மணிக்கெல்லாம் முடிஞ்சு போச்சு. ஆனால் தண்ணி தாகத்தோட 8 மணி வரையிலும் இழுத்துக்கிட்டு இருந்தாங்க. நம்ம தான் போய் தண்ணி வாங்கி கொடுத்தோம். அதுவும் வெறும் 2 லிட்டர் can தான் வாங்கி கொடுத்தோம். அதை நம்பி அதை குடிச்சிட்டு மட்டுமே அவ்வளோ நேரம் இழுத்தாங்க. கிட்டத்தட்ட 10:30 மணி ஆகிடுச்சுங்க அதை இழுத்து முடிக்கிறதுக்கு அவங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு சைடுமே வந்து இழுத்துட்டு வருவாங்க. டபுள் சைடு இழுத்துட்டு வருவாங்க. இப்போ ரெண்டு பேருமே நெருங்கி வந்து இழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா கரவலை வந்து கிட்ட வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதுக்குள்ள தான் வந்து மடங்குன்னு சொல்லுவாங்க. இந்த மடங்குக்குள்ளே தான் மீன் கிடக்கும். வரதான் பார்ப்போம் மீன். ஸோ இந்த சைடில் அப்போதே இழுத்துருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த அந்த வந்துடுறேனே, இந்த சைடில் இழுத்துருப்பாங்க. ஸோ ரெண்டு பேருமே நெருங்கி வந்துடுறாங்க. இதை தாண்டி போகக்கூடாதோ? ஸோ ரெண்டு பேருமே நெருங்கி வந்துட்டாங்க. பார்க்கலாம் மீன் வருதா வரலையான்னு. டோட்டலாகவே எவ்வளோதானா?
கும்பலா மீன் கிடக்கு என்ன?
ஆ, எப்பயுமே இவ்வளோ மீன் தான் வருமா?
ஆ ஆ இல்லை, நிறையா வரும்னே, வண்டி வண்டியாக ஏற்றுவோம்னே.
ம். எப்பயும் ம்.
இப்போ கம்மி, கடல் இதாயிடுச்சுல ஒலச, அதனால கம்மியாக வந்துருக்கு.
கொலசல்னா எப்படி சொல்கிறீங்க?
இந்த ஓரமாக இருக்கு, அடிக்குதுல அலை,
இந்த கடை உரமா இருக்குல்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்படி.
அதனால் வந்து ரொம்ப கம்மியாக வந்துருச்சு.
அதனால கம்மியாக வந்துருக்கு. இல்லைன்னா 4 வண்டி 5 வண்டி ஏற்றுவோம்
எத்தனை பேர் மொத்தமாக எத்தனை பேர் சேர்ந்து இழுத்துருப்பீங்க?
மொத்தம். இந்த நிற்கிறோம்ல, அதான்.
ஒரு 20 25 பேர் சேர்ந்து இழுத்துருப்பீங்களா?
25 பேர். ஆமாம்
இப்போ 25 பேர் இழுத்துருக்கீங்க, இவ்வளோ தான் மீன் வருது.
ஆமாம்.
இப்போ இதை வந்து போட்டுக்காரவங்களுக்கு கொடுப்பீங்களா, இல்லை வர்றவங்களுக்கு எப்படியும் சம்பளம் கொடுத்தாங்க நம்மள, கூலி கொடுத்தாங்க நம்மள?
ஆ இல்லை, போட்டுக்காரவங்க வாங்க மாட்டாங்க. இதை விற்று எங்களுக்கு கூலி கொடுத்துருவாங்க.
போட்டுக்காரவங்க வாங்க மாட்டாங்க கூலி.
ஆமாம், அவங்க கூட போட்டு சம்மாட்டி காசு கூட போட்டு எங்களுக்கு கொடுப்பாங்க.
இதை விற்றா எவ்வளோ கிடைக்கும் இப்போ அவங்க கூட போட்டு?
ஆமாம், எங்களுக்கு 100 ரூபா கொடுப்பாங்க.
ஒரு ஆளுக்கு சம்பளம் அப்படிங்கிற மாதிரியா? எவ்வளவு?
100 ரூபா கொடுப்பாங்க.
ஒரு ஆளுக்கு 100 ரூபா.
பொம்பளைகளுக்கு 100 ரூபா, ஆம்பளைகளுக்கு 200 ரூபா.
இதை இழுக்கிறதுக்கு மட்டும்.
ஆமாம். ஆ நெம்ப மீன் பட்டுச்சுன்னா 500 1000 இப்படி கொடுப்பாங்க.
சரி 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 சரி. 1000 அந்த மாதிரி. சரி சரி சரி. டன் கணக்கில் பார்த்தாலும் அதிகபட்சம் எவ்வளோ வாங்குவீங்க? அதிகபட்சம், ரொம்ப அதிகபட்சமா?
நெம்ப பட்டா எவ்வளோ வாங்குவீங்க?
ஆமாம் ஆமாம். கிட்டத்தட்ட ஒரு ஒரு 30,000 40,000 ரூபாய்க்கு படுது மீன் ஃபுல்லாக.
ஆ 5 ரூபா கொடுப்பாங்க.
அப்போ உங்களுக்கு 5 ரூபா ஒரு ஆளுக்கு, பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி.
5000 ரூபா. ஆமாம். ஆஹா, ஆம்பளைகளுக்கு மட்டும்.
ஆ, ஆம்பளைகளுக்கு.
எங்களுக்கு 1500 ரூபா 2000 ரூபா இப்படி கொடுப்பாங்க.
ம் ம். சரி சரி சரி.
அவ்வளோதான்.
இதில் உங்களுக்கு இப்போ ரொம்ப கஷ்டப்பட்டு இழுத்தீங்க, நான் பார்த்தேன், ரொம்ப கஷ்டம்.
ஒன்றுமே இல்லைண்ணே, ஒன்றுமே இல்லை.
ஏன்னா அடியாக கிடக்கு.
ஆ நெம்ப மீன் பட்டா அவ சம்பாதிக்கணும். நெம்ப மீன் பட்டுச்சுன்னா நாங்கள் 2000 3000க்கு மீன் விற்றுருவோம் மார்க்கெட்டுக்குள்ள.
ஓ, நீங்களும் தனியாக எடுத்துகிட்டு போயிடுவீங்க.
ஆ எடுத்துகிட்டு களவாண்டுருவோம், அவங்களுக்கு தெரியாமல் களவாண்டு போயிடுவோம் அவங்களுக்கு.
சரி.
அதான் நாங்கள் போய் மீன் 2000 3000க்கு விற்றுருவோம்.
ம்.
அதனால இவங்க கொடுக்குற காசு 1000 ரூபா 1500 ரூபா நிறைய மீன் பட்டா எங்களுக்கு கொடுப்பாங்க.
ஆ, சரி சரி. உங்களுக்கு கொடுப்பாங்க.
நாங்கள் 2000 3000க்கு மீன் விற்றுருவோம் நிறைய பட்டா.
சரி. ஆ, 2 தோணி.
ஆ ஆ ஆமாம் ஆமாம், கை காசு போட்டு கொடுப்பாங்க.
ஆனால் அவங்களுக்கு 1 ரூபா கூட கிடையாது. இந்த மாதிரி நேரத்தில் அவங்க வந்து கை காசு போட்டு தான் கொடுத்தாங்கண்ணே. லாபமும் இருக்குது, நட்டமும் இருக்குது.
ஆமாம், அந்த இது நிறைய மீன் படையில் அவங்க எடுத்துக்கிடுவாங்க அந்த காசை.
ம். கழிச்சிருவாங்களா? இப்போ கொடுத்ததை கழிச்சிருவாங்களா?
இப்போ என்ன எங்களுக்கு போட்டு கொடுக்குறாங்கல்ல, அதில் நிறைய மீன் பட்டுச்சுன்னா அதில் வந்து எடுத்துக்கிடுவாங்க.
கை காசு போட்டு கொடுக்குறாங்கல்ல. ஆமாம்,
நாங்கள் போட்டு கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி எல்லார்ட்டையும் சொல்லி எடுத்துக்கிடுவாங்க அவங்க.
நாங்கள் ஆல்ரெடி கை காசு போட்டு. சரி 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 சரி.
அதான்
ம். இந்த மீனுக்கு பேர் வந்து எனக்கு சடனாக ஞாபகம் வரல. நான் சர்ச் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன். இந்த மீன் என்ன பண்ணும் அப்படின்னா, நம்ம கையில் வச்சோம் அப்படின்னா ஒட்டும். இது வந்து ஒரு ஒட்டு உயிரி மாதிரி. மற்ற ஃபிஷ்ஷெல்லாம் வந்து ஒட்டி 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 அதோட ரத்தத்தை குடிச்சு தான் இது வந்து உயிர் வாழும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அந்த மீனை நான் வெளியே எடுக்கட்டும், நான் காமிக்கிறேன் உங்களுக்கு அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லை, நான் ரியலாக அதை நம்ம கையில் ஒட்டியே நான் காமிக்கிறேன் பாருங்க. மக்களே எல்லாத்துக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா யதார்த்தமாக நம்ம dhanushkodi யில் கரவலை இழுக்கிறதுக்காக வந்தோம். திடீர்னு பாருங்க, உலக புகழ்பெற்ற நம்ம அண்ணன். அது உண்மைதானே, ஏன்னா எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தானே. நம்ம அண்ணன் தென்கடல் மீனவன், அவரையும் பார்த்து சந்திச்சாச்சு. ஸோ அவர் வந்து நம்மளுக்கு ஒரு இன்ட்ரோ தரேன்னு சொல்லியிருக்காரு.
ரொம்ப சந்தோஷம்.
அப்படியாச்சும் நம்மளோட சேனல் வந்து பிக்கப் ஆகி போதான்னு பார்ப்போம். அண்ணே
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கரவலை வீடியோ எடுக்க வந்தோம். dhanushkodi வந்தாலே பொதுவாக எல்லாருமே இங்கே வந்துடுவாங்க. இதை கரவலையை பார்க்குறதுக்கு ஒரு கூட்டம் வருவாங்க.
இங்கே பாருங்க, ஒட்டிருச்சு.
நம்மளை மாதிரி வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு நிறைய பேர் வருவாங்க. ஸோ அது மாதிரி வந்து வந்த நேரம் வந்து ப்ரோவை பார்த்தேன். அவர் வந்து என்கிட்ட சொன்ன அந்த வார்த்தையை கேட்டோன்னே எனக்கே வந்து அப்படியே ஏதோ வந்து தேன் வந்து பாயுதுன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி இருந்துச்சு. உங்கள் வீடியோவை வந்து ஏதோ ஒரு போட்டு வீடியோ அதை வச்சு தான் நம்மளை வந்து அடையாளப்படுத்தினார்.
என் தாடி மிசி மட்டும்தான் இப்படி
ஸோ அந்த போட்டு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தேன் அப்படின்னு சொன்னால் வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரியும் நமக்கு வந்து ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க அப்படின்னு நினச்சா ரொம்ப பெருமையாக இருக்குது எனக்கு.
<laughs>
ஸோ ப்ரோ வந்து நான் கொஞ்ச நேரம் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருந்தேன். நம்ம வந்து ஏனதானட்டு அப்படியே போயிட்டு அந்த கரவலை வீடியோலாம் எடுத்துக்கிட்டு இருந்தோம். பட் அவர் வந்து அங்கே வச்சுட்டு அங்கிட்டு ஒரு ஃப்ரேம் வைக்கிறது, இங்கிட்ட ஒரு ஃப்ரேம் வைக்கிறது, நான் அவரை நோட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் நம்ம காப்பி அடிக்கலாமான்னு யோசித்தேன். டக்குன்னு ஏதாவது ஒன்று யோசிச்சிடக்கூடாது இல்லை அப்படின்ட்டு அதையும் விட்டுட்டேன். ப்ரோ வந்து நல்லா சூப்பராக இந்த வீடியோ வந்து சீரியஸாக நல்லா பண்ணியிருக்காரு. இங்கே கஷ்டப்படுறவங்களோட அந்த அந்த வலி என்னன்றது வந்து இந்த வீடியோவில் கண்டிப்பாக வரும். இந்த வீடியோ இன்னும் அந்த வேறு வீடியோவா?
இந்த வீடியோ தானே, இந்த வீடியோ தான்.
இந்த வீடியோ ஓகே. ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த கரவலை இழுத்து இவ்வளோ தன்னோட வாழ்வாதாரத்தை வந்து அப்பப்போ அந்த ஓட்டுறாங்கல்ல, அவங்களோட வலியை வந்து இந்த வீடியோவில் கண்டிப்பாக அவர் தெரியப்படுத்தியிருப்பாருன்னு நம்புகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நிறையா விஷயங்களை நீங்களும் தெரிஞ்சுப்பீங்க.
நன்றிண்ணே. ரொம்ப மக்களே, நான் வந்து சொல்லியிருந்தேன் உங்கள்கிட்ட, ஒரு மீன் வந்து ஒட்டும் கையில், அது வந்து ஒட்டி தான் வாழும் அப்படிங்கிற மாதிரி.
Thank you.
ஸோ அதை வந்து நம்ம நிகா லைஃப்ஸ் இவனை உறிஞ்சி இப்போ ரத்தத்தை குடிக்க போகுது பாருங்க.
அப்படியே வச்சுக்க, அப்படியே அப்படியே இரு.
முட்டையும் ஆல்ரெடி பாருங்க
போனை மாற்று, நான் ஒரு ஃபோட்டோ எடுக்க போகிறேன். லேசாக போனேன்.
சரி,
புட்ரா போனேன்.
எப்படி இருக்கு, ரத்தத்தை உரியுதா நிகால்?
இது வந்து நம்ம கடல்ல பார்த்தீங்கன்னா ஆமைகளோட மேலெல்லாம் உட்காந்து அப்படியே இது பண்ணிட்டு இருக்கேன். இங்க இருங்க, எல்லாம் ஜாலியாக இருக்குமா என் மேல
நான் எடுத்தார கொடு, பேசு.
மற்ற உயிரிலிருந்து.
ஏய் இரு, அப்படியே வச்சுக்க, அப்படியே வச்சுக்க.
பசங்க தொட்டுவோம்.
ஸோ இதில் ஒரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்லியே ஆகணும். என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இதுவரையிலும் பார்த்துருப்பீங்க, ஃபிஷர்மேன்ஸ் எல்லாமே வந்து ஈஸியாக கடலுக்குள்ளே போகிறாங்க, அவங்க ஈஸியாக வந்து மீனை பிடிச்சிட்டு வந்துடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்களே பார்த்துருப்பீங்க, இந்த வீடியோவில் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துருப்பீங்க. ஏன்னா அவங்க கஷ்டப்படுற ஒவ்வொரு வழியும். ஏன்னா காலையில் நான் 6 மணிக்கெலாம் உள்ள கடலுக்குள்ளே வலையை போட்டுட்டு இப்போ மணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 மணி, 9:45 ஆயிடுச்சு, 10 மணியை நெருக்க போகுது. இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு அந்த வலையை இழுக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அது மட்டும் கிடையாது, அவங்க கொண்டு வந்த தண்ணி முடிஞ்சு போய் கிட்டத்தட்ட 8 மணிக்கெலாம் அவங்களுக்கு தண்ணி தவிக்க ஆரம்பிச்சிருச்சு. தண்ணி இல்லாமல் இந்த மீனை, ஏன்னா வலையை நம்ம கடலுக்குள்ளே இறக்கிட்டோம். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கின்னு பார்த்து கடல் வந்து ரொம்ப உலட்டு, ரொம்ப அடி. அதையும் மீறி போட்ட வலையை வந்து கிழியாமலும் எடுக்கணும். ஸோ அப்படி எடுத்த மீனவர்களோட மூஞ்சில் அந்த அளவுக்கு சந்தோஷம் இருந்துச்சான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சந்தோஷம் கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு மீன் பாடு வந்து இன்றைக்கி கிடையாது. ஏன்னா ஒரு சில டைம்லனா பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அதிகமாகவே வந்து மீன் பாடு வரும். ஆனால் இன்றைக்கி மீன் பாடு கிடையாது. அவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்களுடைய முகத்தில் ஒரு பொலிவை நீங்கள் இன்றைக்கி வந்து பார்த்துருக்கவே முடியாது. ஸோ நம்ம வந்த நேரம் தான் இப்படி ஆகணுமா அப்படிங்கிற ஒரு வருத்தமும் நம்மளுக்கு இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அப்படியே காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், வலையை இழுக்கிறது மட்டும் கிடையாது, அவங்க உள்ளே கொண்டு போன தோணியவுமே அவங்க எல்லாருமே சேர்ந்து வெளியே எடுத்து தான் ஆகணும். இருக்கிற கடல் அடியில் இங்கே பாருங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்ட்டு.
பார்த்து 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 பார்த்து. கரணம் தப்புனா மரணம் தான்.
இப்போ சொன்னப்பா தோடா நீங்கள் எல்லாம் சம்பாதிக்கலாம் எடுங்கப்பா, கவலைப்படாம.
ஸோ இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், மண்ணை வந்து களைச்சிக்கிட்டு இருக்காங்க. எதுக்காகனா அப்போ தான் அந்த போட்டை வந்து கவுத்தி விட முடியும், அதுக்காக.
வலையை ஃபுல்லாக லாவி வச்சுட்டு நாளைக்கு காலையில் வந்து வலையை ஏற்றுவோம்.
ம். மறுபடியும் வலையை ஏற்றுவீங்களா? மறுபடியும் வலையை ஏற்றிட்டு துணையை நிமித்தி வலையை ஏற்றிட்டு மறுபடியும் கடலுக்கு போவீங்க.
நிமித்தி. ஆமாம்.
ஐயா எந்த ஊருங்கய்யா?
நான் ஊர் தங்கச்சி மடம்.
தங்கச்சி மடத்துலேருந்து இங்கே இவ்வளோ தூரம் வரீங்களா?
ஆமாம், இங்கே தங்கச்சி மடம் வரம் பொழைக்க இதே எங்கள் பொழப்பு.
சரி சரிங்கய்யா. ம் ம்
ரொம்ப ஆனால் ரொம்ப வறுமையான பொழப்பு தான் இது. ரொம்ப கஷ்டம். இந்த இடிச்சு இடிச்சு பார்த்தியல்ல எவ்வளோ கஷ்டப்படுன்னு பாருங்களேன்.
ம்.
இவ்வளோ கஷ்டத்தையும் துன்பத்தையும் அனுபவித்து அங்கேருந்து ஊர் கடந்து ஊர் வந்து இவ்வளோ எவ்வளோ நாங்கள் அழாப்பட்டு சம்பாதிக்க வரோம். இந்த வயசுலையும் சம்பாதிச்சோம்னா சாப்பிட்றோம்னா பார்த்துக்கிறோங்க.
நைட்டு எத்தனை மணிக்கு எந்திரிச்சு வருவீங்க அப்போனா?
காலைல ஒரு 4, 4:30 மணிக்கு வருவோம்.
4:30 மணி.
4:30 மணிக்கு வந்து எத்தனை மணிக்கு கடலுக்கு போவீங்க?
காலைல மணிக்கு 8 மணிக்கு வளர்ப்போம்.
ம்.
10, 10:30க்கு மடியாறு.
மடி ஏறிடும்.
ஆமாம், இந்த அன்றைக்கி ஒரு கூட இருக்குது மீன்.
இன்றைக்கி எவ்வளோ மீன் வந்தது? ம். அவ்வளோதான்.
இதே வருமானம். இப்போ எத்தனை பேர் வளர்த்துருக்கேன்?
ம்
30, 35 பேர் வளர்த்துருக்கான்.
ம்
இந்த ஒரு கூடையை வச்சு தான் பங்கு வைக்க நல்லா இருக்குது.
ம்.
ஆமாம், ஒரு நாளைக்கு 100 ரூபா கிடைக்கும்.
ஒரு ஆளுக்கு எவ்வளோ பங்கு வரும் இன்னைக்கு?
ஒரு ஆளுக்கு
ஒரு ஆளுக்கு 100.
ஒரு நாளைக்கு இந்த 100 ரூபா கிடைக்கும். இதில்
100 ரூவா.
நெம்ப
அதுவுமே.
இவ்வளோ வருமானம்.
பட்டா நெம்ப காசு கிடைக்கும்.
ம் ம்
ஆமாம், ரொம்ப போட்டால் ரொம்ப கிடைக்கும். ஆ 80 ரூபா, நம்மளுக்கு 100 ரூபா. இதுதான் எங்களோட கஷ்ட நிலைமையெல்லாம் பாருங்கள். ஊர் கடந்த தங்கச்சி மடம் தாண்டி ஓடி வரோம் பொழைக்க.
ம்.
ஆமாம், நேயமாக வந்துச்சுன்னா 400, 500 கிடைக்கும்.
நேமா வந்துச்சுன்னா? சரி சரி சரி
அதுக்கு இந்த இப்படி மீன்பாடில் 50, 60 இதுதான் மீன்பாடு. வேறு எதுவுமே கிடைக்காது.
சரிங்க. ம்
ஆ இருந்துச்சு கிடைக்காது. சில சமயம் வெறுமை ஏறிட நாலு ஆமையோடு வந்துடும்.
ம்.
ஆமாம்,
சரி சரிங்கய்யா. 8 வயசுலேருந்தே கடலுக்கு வர்றீங்களா?
8 வயசுலேருந்து கடைக்கால அனுபவிச்சு இது வரைக்கும் பாடுபட்டு இந்த ஒரு வயசு போய் பார்த்துக்கணும்.
ம் ம். இன்ன வரலும் வேறு தொழில் எந்த தொழிலுக்குமே போகலையா?
இல்லை வேறு தொழில் போக மாட்டோம். இது ஒன்று, இதை விட்டால் வலை வைக்க போவோம் வாங்குவலைக்கு.
கடலுக்கு மட்டும்தான் வருவீங்க. ம்.
இந்த பாம்பனில்.
பாமல்ல சுப்பி வலையா?
ஆ, பாம்பனில் வலைக்கு போவோம். சிப்பி வலை இந்த ஒரு தெரியுமில,
சரி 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 சரி. அதாவது ஆக மொத்தம் நீங்கள் கடலுக்கு மட்டும் தான் போவீங்க, வேறு எந்த வேலையே கிடையாது.
கல்லுக்கு மட்டும் முத்தஞ்சல் எதுக்கும் போக மாட்டோம். வர கொத்தரை வேலை, சிமெண்ட் வேலை எதுக்கும் போக மாட்டோம்.
ம். எதுக்குமே கிடையாது. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், மேக்ஸிமம் இந்த ஃபிஷர்மேன் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி எவ்வளவோ தொழில்கள் இருக்குது. என்னதான் இருந்தாலும் நம்மளுடைய பாரம்பரியமான அந்த மீன்பிடியை விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே என்னதான் கஷ்டப்பட்டாலும் இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச மீனே கிடைக்கல. இந்த கஷ்டத்துலையும் நான் வேறு வேலைக்கு போக மாட்டோம், எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் இந்த மீன் தொழில் மட்டும்தான், மீன் பொழப்பு மட்டும்தான் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப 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 இதே மீன் வேலைக்கு தான், அதாவது மீன் பிடிக்க மட்டும் தான் வர்றாங்க. ஸோ அவங்களோட கஷ்டத்தை நான் மேக்ஸிமம் ஓரளவு நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ கூடையில் வந்து மீன் அள்ளிக்கிட்டு இருக்காங்க. எத்தனை கூடை வருதுன்னு பார்த்தலாம் வாங்க.
1900 வராம 4500 கொடுங்க, தூக்கிடுங்க. அவ்வளவுதான். 4500 கொடுங்க. அதுதான்.
5000 ரூபாய்க்கு போகும்ப்பா மீன்.
தாராள நீங்க வந்து இதை 4200 ரூபாய்க்கு நீங்க வித்துருவீங்க. இதை உங்க செலவு 500 ரூபா போய் 3500 ரூபா வந்து உங்களுக்கு 4 ரூபா.
பிடிங்க மாமா, 3000 ரூபா விட்டுருவோம், குறையாம வாங்கிக்க.
நீங்க 4000 ரூபா கொடுத்துருங்க, அவ்வளவுதான்.
3000 ரூபா என்ன 3000 ரூபா?
4 ரூபா கொடுத்துருங்க மச்சான்.
ஏ செலவு போகும்ல, இங்கேருந்து கொண்டு போகிறது விற்கணும்ல.
4 ரூபா விட்டுருங்க.
3000 ரூபா குறையாம வாங்கிக்கிறோங்க. நாங்களும் ஒன்றும் எடுக்கலை, நாங்களும் 2000 வரோம்.
இருந்தாலும் உங்களை ஏற்றிட்டு போகணும். நாங்க குட்டியால கொண்டு போயிடுவோம்.
நாங்கள் குட்டியானில் ஏற்றி போகிறோம்.
உங்க செலவு தான் எங்களுக்கு.
சரி, நாங்கள் ஒன்றும் எடுக்கலை, கையில் காலையில எல்லாம். அதான் 3000 ரூபா குறையாம வாங்கிக்க.
ஒரு ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கிலோ சொல்லி போட மாட்டீங்களா?
ஆமாம், அதான் 3000 ரூபா வாங்கிக்க, எங்களுக்கு வேணாம் ஒன்றும்.
ஏ அவளுக்கு இல்ல, எனக்கு இல்ல, யாருக்கு இல்ல, உங்களுக்கு இல்லப்பா. 3500 நீங்க கொடுத்துருங்க, முடிஞ்சு போச்சு. தூக்குங்க நீங்க.
தூக்குங்க.
அவ்வளவுதான். 3500 தூக்குங்க, அவ்வளவுதான். அதுக்கு மேல இல்ல.
இன்னொரு கூட.
நீங்க கூட இருந்தாலும் சரி குறையா இருந்தாலும் சரி உங்களோட.
ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இவ்வளோ கஷ்டப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு 10, 10:30 ஆயிடுச்சு. இந்த டயத்தில் அவங்களுக்கு கிடைச்ச மீனோட ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3500 ரூவாய்க்கு ஒரு கூடை வந்து 3500 ரூவா ஒரு கூடை தான் கிடச்சிச்சு. 3500 ரூவாய்க்கு இன்றைக்கி வந்து உழைச்சிருக்காங்க. அதுவும் இங்கே உள்ள ஃபிஷர்மேனை என்ன பண்ணுவாங்கன்னா அதை காசு கொடுத்து வாங்கிட்டு போயிட்டு அதை மார்க்கெட்டில் கொண்டு போய் அவங்க எக்ஸ்ட்ரா ஒரு 50 ரூபாயோ இல்லை 60 ரூபாயோ அவங்க பட்ட பாடுக்காக அவங்க உட்காந்து விற்கிறதுக்காக வாங்கிப்பாங்க. ஸோ இதான் ஃபிஷர்மேனோட மேக்ஸிமமான வாழ்க்கை. அதுவும் கரவலை மீனவர்களோட வாழ்க்கை தான். ரொம்ப அதிகமாக மீன் கிடச்சிருந்துச்சின்னா கொஞ்சம் சந்தோஷப்பட்டிருப்பாங்க. அப்படி தான் ஒரு நாள் அதிகமாகவும் கிடைக்கலாம், ஒரு நாள் கம்மியாகவும் கிடைக்கலாம். 10 நாள் தொடர்ந்து ஒன்றுமே இல்லாமலும் இருக்கலாம். மொத்தமாக அந்த 10 நாள் உழைப்புக்கு சேர்த்த மாதிரி ஒரு நாளில் கிடைக்கலாம். ஸோ இந்த மாதிரி தாங்க ஃபிஷர்மேனோட வாழ்க்கை. ஸோ அன்றாட பொழப்பே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்மளோட சேனல் வந்து ரொம்ப ஜாலியாக போய்கிட்டு இருந்த ஒரு சேனல் இன்றைக்கி கொஞ்சம் சோகமான ஒரு வீடியோ போட்டிருப்போம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு மேக்ஸிமம் இந்த மீனவர்களுடைய கஷ்டத்தையும் கரவலை எப்படி இழுக்கிறாங்க அப்படிங்கிறதையும் கரவலை இழுத்த பின்னாடி என்னெல்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் நான் இதில் காமிச்சிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இதே மாதிரி அடுத்த ஏதாச்சும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.